மதுவிலக்கு பிரிவு காவலர்கள் சுதந்திரமாக செயல்பட முடியாத சூழல் இருப்பதாக விவரம் அறிந்தவர்கள் சொல்கிறார்கள். மயிலாடுதுறையில் மதுவிலக்கு பிரிவு டிஎஸ்பியை இந்த அரசு என்ன பாடுபடுத்தியது என்பதை மக்கள் நன்றாக அறிவார்கள். நேர்மையாக பணி செய்ய நினைப்பவர்களை ஆளும் கட்சியினர் அச்சுறுத்துவதாகவே தெரிகிறது. அதனால்தான் கள்ளச்சாராய விற்பனை அமோகமாக நடைபெறுகிறது. பல உயிர்கள் பலியான பிறகும் கள்ளச்சாராயம் மற்றும் சட்டவிரோத மது விற்பனையை தடுக்க முடியாத இந்த அரசை ஃபெயிலியர் மாடல் அரசு என்று சொல்வதில் என்ன தவறு இருக்கிறது? இந்த முதல்வரை பொம்மை முதல்வர் என சொல்லாமல் என்னவென்று சொல்வது? இதை கூட தடுக்க முடியாத முதல்வர் தமிழகத்திற்கு தேவையா? இவர்கள் எப்படி கஞ்சா மெத்தென பெரும் போதை வியாபாரிகளை தடுப்பார்கள்? இவர்கள் எப்படி தமிழக இளைஞர்களை போதையிலிருந்து மீட்பார்கள்? திமுகவிற்கு வாக்களித்தவர்கள் வெட்கி தலைகுனியும் அளவிற்கு மோசமான ஆட்சியை ஸ்டாலின் நடத்தி வருகிறார் என்பதற்கு இதுவே சாட்சி இல்லையா? சட்டங்கள் கொண்டு வந்து விளம்பரம் செய்வதால் சமூக விரோதிகளை கட்டுப்படுத்த முடியாது. சட்டத்தின்படி செயல்பட துணிச்சலான நடவடிக்கை தேவை. அதை செய்ய குறைந்தபட்சம் மக்கள் நலனில் அக்கறை தேவை. போட்டோவிற்கு போஸ்ட் கொடுப்பதும் விதவிதமாக விளம்பரம் செய்வதும் கூட்டணி கட்சிகளை அழைத்து தன்னைத்தானே பாராட்டிக் கொள்வதுமே முதல்வருக்கான பணி என நினைக்கும் ஸ்டாலினிடம் இதை எதிர்பார்ப்பது நம் தவறுதான். இந்த இருண்ட ஆட்சியிடமிருந்து மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.